பண்றீங்க?
நிறைவேற்றணும்னு ஒண்ணு எழுதி கையெழுத்து போட சொல்லுங்க சார், நாங்கெல்லாம் போயிடுறோம்.
பண்ண முடியாதுமா? அப்படி எப்படி பண்ண முடியும்? போலீஸ் அவனுக்கு எழுதி கொடுத்து எப்படி வேலை பார்க்க முடியும்? எப்படிமா வேலை பார்க்க முடியும்? நீ எல்லாம் எழுதி கொடுத்துருக்க, மாசம் மாசம் நாங்க வாடகை கரெக்டா கொடுத்துறோம். காசு கரண்ட் இல்ல.
சார் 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 அது சார் சார் இது தப்பு சார். சார் இது தப்பு சார். நீங்க பேசுறது சார், நீங்க பேசுறது தப்பு சார். இங்க பாருங்க சார், நீங்க பேசுறது தப்பு சார். சார், ஆட்சி என்ன தப்பு சார் நீங்க பேசுறது? பப்ளிக் நீங்க மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. தப்பு சார், நீங்க பேசுறது தப்பு சார். இது தப்பு சார். சார், ஒண்ணும் எதுவும் சார், இது தப்பு சார். சார், அப்ப அவங்க எதுக்கு சார், ஸ்கூல் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கா முதல்ல? ஒரே கேம்பஸ்ல ரெண்டு ஸ்கூல் ரன் ஆகிட்டு இருக்கு.
பாருங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியாச்சு. நீங்க கிளம்பி போங்க, தயவு செஞ்சு கிளம்பி போங்க.
நடவடிக்கை எடுக்க கலைய மாட்டாங்க சார்.
எதுக்குமா நாங்க மிரட்டோம்? நாங்க எதுக்கு மிரட்டோம்? நடவடிக்கை எடுக்கிறோம் எல்லாம் சொல்லியாச்சு. நீங்க இங்கேயே உட்கார்ந்தா எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏன்னா எல்லாம் இங்கதான் இருக்கும். நீங்க வேலை செய்ய விடாம இருந்தா எங்க
பணம் கட்டினா எங்கிட்ட எழுதி வாங்கி
சிஇஓன்னு சொல்லிட்டாரு, வேற யாருமா சொல்லணும் உங்களுக்கு?
சார், இந்த ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங்கே கிடையாது.
நான் நடத்துறேன்.
எத்தனை டைம் நாங்க கேட்டுக்கிறோம். அவர்தான் உயர் அதிகாரி. எழுதி கொடுங்க சார். அப்புறம் எப்படி நாங்க உங்களை நம்புறது? சார், சாதாரண பள்ளிக்கூடத்துக்கு எங்கிட்ட எழுதி வாங்குறாங்க சார் உள்ள.
கோரிக்கை எழுதி கொடுங்க, நான் வந்து பரிசீலனை பண்றேன்.
சார், நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க எழுதி மட்டும் கையெழுத்து போட்டு கொடுங்க, நாங்க கிளம்பிடுறோம். எல்லாருமே பேசுவாங்க.
பப்ளிக்க போல காவல்துறை தனியார் ஸ்கூலுக்கு ஆதரவா பேசுற பப்ளிக் மேல கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ரவுண்டு கட்டுங்க. Sir sir sir
எல்லாத்துக்கும் காரணம் இந்த படம்.
பேரண்ட்ஸ் ஒருத்தரையும் காணோம்.
இங்க வாண்ணா, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா, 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 இங்க வாண்ணா. இங்க கவர் பண்ணு. வாண்ணா, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா.
ஏறுங்கம்மா, ஏறுங்க, இல்ல கிளம்புங்க.
நீங்க கேக்குற கோரிக்கை எல்லாமே காலையில இருந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. யாரும் நிறைவேற்ற முடியல. நீங்க சொல்ற கோரிக்கை எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்க சொல்றது எல்லாமே ஏத்துக்கிட்டே இருந்தாங்க.
வாங்க வாங்க,
இருங்க, நான் பேசுறேன். இந்த ஸ்கூல் போர்டு தெரியுற மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. அக்கா கொஞ்சம் தள்ளிக்கங்க. ஓகேவா? ஒன்றும் வச்சுக்கோங்க, ஒன்றும் வந்து பின்னாடி போய் ஸ்கூல் போர்டு தெரியுதா? ஓகே தானே? இப்போ காலையில இருந்து அந்த குழந்தை ஆன சம்பவத்துக்கு நீதி கேட்டு பொதுமக்களும் பள்ளியில படிக்கிற குழந்தைகளோட பேரண்ட்ஸும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து மாவட்ட எஜுகேஷன் ஆபீசர்ஸ் அப்புறம் காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாய்மொழியா அவங்க உறுதிமொழி கொடுத்திருந்தப்பவும் பொது பொதுமக்கள் ஆக்சுவலா இங்க இந்த ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளோட நிறைய பேரண்ட்ஸ் இது இது மாதிரி இது திரும்பி இது மாதிரி நடக்காது, ஸோ மேனேஜ்மெண்ட் மேல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க, ஸோ இது இதுல சம்பந்தப்பட்ட டீச்சர்ஸ் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேள்விகள் எழுப்புறாங்க. அந்த கேள்விகளுக்கு காவல்துறை சைட்ல இருந்தும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சைட்ல இருந்தும் பதில்கள் கொடுத்தாலும் அவங்க கேட்கறது எங்களுக்கு ரிட்டர்னான ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரிட்டர்னான ஸ்டேட்மெண்ட் வந்து இவங்க சைட்ல தர மறுக்கிறதுனால இங்க போராட்டத்துல ஈடுபட்டிருந்த நபர்கள் இங்க யாரெல்லாம் முன்னாடி நின்று பேசினாங்களோ அந்த நபர்களை எல்லாம் வலுக்கட்டாயமா கைது செஞ்சு காவல்துறை இந்த ஒரு அராஜக போக்கில் ஈடுபட்டிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம். சோ இங்க போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிற மக்கள் மீதும் கடுமையான மிரட்டல்களையும் காவல்துறை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த நேரலையில நீங்க எல்லாரும் பாத்துட்டு இருக்கீங்க. சோ இதுதான் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இந்த ல- இந்த நிலைமை- நிலைமையில தான் இருக்கு. ஒரே கேம்பஸ்குள்ள ரெண்டு ஸ்கூல் ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த ஸ்கூலுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் ஆகி எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்கூலோட ரெஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் ஆயிருக்கு. ஆர்டி வெப்சைட்ல இந்த ஸ்கூலோட பேரே வர கிடையாது. இன்னைக்கு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டா யார் யாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் அவங்க கவர் பண்ணுங்க சார். எல்லாத்தையுமே இப்படி வலுக்கட்டாயமா லேடிஸ் ஜென்ஸ் யாருமே பார்க்காம எல்லாத்தையுமே வலுக்கட்டாயமா கவர் இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. சோ தொடர்ந்து ஸ்கூ- நிர்வாகத்திற்கு ஆதரவாக தான் இன்னைக்கு இருக்கிற அதிகாரம் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு இது இல்லை.